Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு வச்சுக்கலாம், நைட்டு dinner, இல்லை ஸ்பெஷல் பார்ட்டி, இல்லை ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன், இல்லை விரதம் ஒருபோது, ஸோ அந்த மாதிரி நேரங்களில் செய்யக்கூடிய ஒரு கிச்சடி ஐட்டம். இது வந்து தாலியாவாடி கிச்சடின்னு சொல்லி சொல்லுவாங்க. குஜராத்தில் ரொம்ப ஃபேமஸ். குஜராத்தில் வந்து கட்ச் பகுதி உங்களுக்கு தெரியும், கட்ச் டிசைன், பெண்களுக்கு பிடித்த கட்ச் டிசைன் சாரீஸ். ஸோ அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய தாலியாவாடின்ற இடத்துல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த கிச்சடி வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷு. ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கொஞ்சம் ஆந்திரா மாதிரி கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். பட் நான் இப்போ வந்து நம்ம நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் பண்ணுறேன். இது வந்து நல்ல ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இதில் வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அமாவாசை விரத நாட்களில் வந்து நீங்கள் ஒருபோது இருக்கீங்க, அந்த மாதிரி நாட்களில் வந்து நான் இப்போ போடக்கூடிய இந்த வெங்காயத்தை அவாய்ட் பண்ணி பண்ணலாம், இந்த பட்டை லவங்க சோம்பு பட்டை லவங்கத்தை அவாய்ட் பண்ணி பண்ணலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயத்தில் வேரியேஷன் பண்ணி பண்ணலாம். அதே மாதிரி நான் இது வந்து இப்போது ஜீரக சம்பா அரிசி வச்சு செய்கிறேன். அது ஜீரக சம்பாதிக்கு பதிலாக அந்த இடத்துல நீங்கள் மில்லட்ஸ் வச்சு செய்யலாம். மில்லட்ஸ் வச்சு செஞ்சு எது வேணால் செய்யலாம். எந்த விதமான மில்லட்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம் ஜீரக சம்பா இருக்கிற இடத்துல. அந்த மில்லட்ஸ் மட்டும் சேர்க்கும் போது மட்டும் மில்லட்ஸ் மட்டும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். அது மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. மில்லட்ஸ் சேர்க்கறதா இருந்தால் ஒரு five to six hours millets ஊற வச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். மற்றபடி சேம் நான் என்ன ப்ரொபோர்ஷன் காட்டுறேனோ அதே ப்ரொபோர்ஷன். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் வந்து ரெசிபி வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேனலில் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ யாரும் பார்க்க மாட்டேன்றீங்க. ஸோ ஒரு நல்ல டிஷ்ஷை வந்து எல்லாரும் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக மறுபடியும் அந்த டிஷ்ஷை வந்து நான் ரீக்ரியேட் பண்ணுறேன். This is my first dish I am doing repeat. இது வரைக்கும் எங்கள் சேனலில் இருக்கக்கூடிய எல்லா டிஷ்ஷும் எதுவுமே ரிப்பீட் கிடையாது. இது வந்து ஒரு நல்ல டிஷ்ஷு. நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறீங்களான்றதுக்காக நான் மறுபடியும் பண்ணுறேன். வாங்க அந்த தாலியாவாடி கிச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒன் பாட் cooking. நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வைக்கிறேன். நான் வந்து அந்த ஒரிஜினல் வெர்ஷன் செய்கிறேன். நெய் போட்டு தாளிச்சு பண்ணுறேன். இல்லை நெய் எங்களுக்கு வேண்டான்னா எண்ணெய் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து ஸ்டேஜ் பேஜாக சொல்லிட்டு போகிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நான் லவங்கம், பட்டை, ஏலக்காய் தாளிக்க போகிறேன். வேண்டான்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் வெங்காயம் போட்டு தாளிப்பேன். வெங்காயம் வேண்டான்னு நினைக்கிறேன் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் விரத காலங்களில் யூஸ் பண்ணிக்க முடியும். நான் வந்து வீட்டில் காய்ச்சின நெய், வெண்ணெய் வாங்கி காய்ச்சின நெய், இந்த கரண்டியில் நான் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க எண்ணெய் விட்டு தாளிச்சுக்கலாம்.
நெய் கொஞ்சம் நல்லா சுடட்டும். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இந்த ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த டிஷ்ஷு வந்து ஆற ஆற கெட்டியாயிடும். ஸோ அதனால் ஒருவேளை சமைச்சு வச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு டிலே ஆச்சுன்னா ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு நீங்கள் உங்கள் வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு அதை வந்து உப்புமா பதத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி. இதில் நம்ம விட்ட நெய்யும் எண்ணெயும் நல்லா சுட்டு எடுத்து நான் ஒரு சின்னதாக ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். சீரகம் பொரிஞ்சுட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சிறு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு லவங்கம். நான் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் விரத காலங்களில் பண்ணும்போது இந்த பிரிஞ்சி இலை, லவங்கம், பட்டையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வேறு ஜீரகம் தாளிச்சிட்டு நான் இப்போ இந்த வெங்காயம் போகிற பாருங்க, அதையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் பண்ணோம் அதை கண்டினியூ பண்ணிட்டே போங்க. இப்போ நான் வெங்காயம் சேர்க்குறேன். இது மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. வயிற்றுக்கு வந்து நல்லா ஆங்க இருக்கும். குழந்தைங்க வெஜிடபிள் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த டிஷ் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான வெஜிடபிள்ஸ் இதில் நம்ம சேர்க்குறோம். ரொம்ப ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் வச்சுட்டு இருக்கேன். நம்ம ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு முதல்ல வதக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு பச்சை மிளகாய் கீறின மாதிரி வச்சுருக்கேன், சேர்த்துட்றேன். அதே மாதிரி ஒரு சிறு துண்டு இஞ்சி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் மூடி போட்டு cook பண்ணுங்க. இது என்னோடய மெஷர்மெண்ட் கப்பு. இதில் அரை கப்பு முழு பாசி பயிர் எடுத்திருக்கேன். இந்த பாசி பயிரை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரமாக பாசி பருப்பு அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி பன்சி ரவை, பன்சி ரவையும் இதே மாதிரி அரை கப்பு பன்சி ரவை ஆஃப் அன் ஹவராக தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது முக்கால் கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் அரை கப்பு, ஒரு கால் கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். முக்கால் கப்பு சீரக சம்பா எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சீரக சம்பா இடத்துல நீங்கள் வந்து எந்த விதமான மில்லட்ஸும் சேர்த்துக்கலாம். சிறுதானியங்கள் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த சிறுதானியங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு six hours five to six hours ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு வந்து அந்த சிறுதானியங்கள் வந்து பர்ஃபெக்டாக வேகும். இல்லைன்னா தருக்கு தருக்குன்னு இருக்கும். அதனால் சிறுதானியங்கள் சேர்க்கும்போது மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நான் ஒரு ஒன் ஹவராக ஊறிட்டு இருக்கு. இது ஒரு ஒன் ஹவராக ஊறின்னு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக ஊறின்னு இருக்கு. இதை தவிர நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு சின்ன துண்டு கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸு, இங்கே வந்து அமெரிக்கன் கார்ன் ஃப்ரோசன் கார்ன் வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சை பட்டாணி வச்சுட்டுருக்கேன், தக்காளி வச்சுட்டுருக்கேன். இதுதான் இந்த அடுத்தடுத்து நான் ஆட் பண்ண போகிறது. அந்த பாசி பயிரை தண்ணிலேருந்து எடுத்துட்டு பாசி பயிர் மட்டும் சேர்க்கணும். வந்து ஊற வச்ச அரை கப்பு பன்சி ரவை, அதையும் தண்ணி எடுத்து அதையும் சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்துட்டேன். ஃப்ளேம் வந்து லோலியே வச்சுக்கோங்க. இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் போடுறது கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அந்த சீரக சம்பா அரிசி முக்கால் கப்பு, அரை கப்பு பாசி பயிறு, அரை கப்பு பன்சி ரவை, முக்கால் கப்பு ஜீரக சம்பா அரிசி. இப்போது இதில் நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்றேன். கேரட் ஒரு அரை துண்டு கேரட்டு, ஒரு பீன்ஸ் ஒரு பத்து பல் பத்து பீன்ஸை கட் பண்ணியிருக்கேன். நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இது ஃப்ரோசன் பட்டாணி ஒரு சின்ன கப்பு, அதே மாதிரி ஒரு சின்ன கப்பு அமெரிக்கன் கார்ன். எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு கலரி விட்ருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ வெஜிடபிள்ஸு. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் இந்த டம்ளர் ஐநூறு எம்எல் இருக்கும். ஸோ ஒன்று, ரெண்டு, மூணு போட்டுட்டு கிளறி விட்ருங்க நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க சரியா இருக்கான்னு. இன்னொரு அரை ஒரு ஸ்பூன் உப்பு தேவைப்படுது, நான் உப்பு சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இதை மூடி போட்டு சின்னதாக ஒரு பபுள் வரட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. மூணு விசில், நல்லா ஒரு மூணு விசில் வரட்டும். வந்துடுத்துனா நம்மளோட தாலியாவாடி கிச்சடி தயாராகிடும். மூணு விசில் வந்துடுத்து. நான் குக்கரை ஆஃப் பண்ணிடுறேன். கம்ப்ளீட்டாக ஸ்டீம் அடங்கட்டும். ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா ஸ்டீம் ஃபுல்லாக அடங்கிடுத்து. இப்போ நம்ம குக்கரை திறக்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட தாலியாவாடி கிச்சடி. இது வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்கான்னு நினைக்காதீங்க. இது சூடு ஆற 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 இறுகிடும். ஸோ இந்த லிக்விடாக இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது ஒரு அட் அட்டகாசமான ரெசிபி, கலர்ஃபுல்லாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப healthy ரெசிபி. நம்மளோட தாலியாவாடி கிச்சடி தயார். நம்ம பண்ண இந்த தாலியாவாடி கிச்சடி ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி, ரொம்ப healthy ரெசிபி. அது இந்த டயட் கான்சியஸ்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த ரைஸுக்கு பதிலாக நான் சொன்ன மாதிரி மில்லட் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து ஹாப்பி டம்மின்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்கு வந்து ஆங்க இருக்கக்கூடிய டிஷ்ஷஸ். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு எனக்கு கிடைச்சதே எக்ஸலண்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நான் அகைன் I'm repeating, இந்த இந்த டிஷ் வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க. ஸோ அதனால் எனக்கு சமய சந்தர்ப்பம் கிடைக்கும்போது முக்கியமான சில டிஷ்ஷஸை நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணி காட்டுறேன், எப்படி பண்ணுறேன்னு செஞ்சு காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணக்கூடிய முதல் டிஷ் இது. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.